World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஹலோ, சிம்ம ராசிக்காரங்களா யார் யார் கை தூக்குங்க. சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் மட்டும்தானா? 2 பேர், 3 பேர். நீங்களே வீட்டில் சாப்பிட்றீங்களா, தெரு தெரு பிச்சை எடுக்கிறீங்களா? சொல்லுங்க. வீட்டில் தான் சாப்பிட்றீங்க, வீட்டில் தான் சாப்பிட்றீங்க. சரி. ரிஷப ராசிக்காரங்க கை தூக்குங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சல்ல, ஒய்ஃப் வீட்டில் இருக்கிறாங்களா, காட்டில் வண்டி விட்டு வந்துடுறீங்களா?
எல்லாம் வீட்டில் தான் இருக்காங்க.
வீட்டில் தான் இருக்கிறாங்க. பாருங்க, இந்த பாடல் எவ்வளோ பொய்ன்னு பாருங்க. ஜென்ம ராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும், தீயில்லாத ஒரு மூன்றிலே துரியோதன் படை மாண்டதும், இம்மை எட்டிலே வாலி பட்டம் அறுபட்டம் ஈசனார் ஒரு பத்திலே சிரசோட்டில் இறந்துண்ணதும் பாடல் வருது. 10ல் குரு வரும்போது சிவன் மண்டையோட்டில் பிச்சை வாங்கி சாப்பிட்டான்னு பாடல் வருது. இவங்க பிச்சை வாங்கி சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஜென்ம ராமர் வனத்திலேயே சீதை வைத்ததும். இப்போ ரிஷபராசிகள் ஜென்மத்தில் குரு இருக்குல்ல, ஒரு வருஷமா கொண்டு காட்டில் விட்டு வந்துட்டீங்களா?
இல்லை.
சாரம்தான் பேசும். நான் அப்புறம் பேசுகிறேன். நான் பேசல, நல்லா குறிப்பெடுத்துக்குங்க. தைரியமே பேசலாம், பயப்படவே வேண்டாம். பாருங்க, இப்போ விருச்ச லக்கணத்தில் சனி உள்ளைங்க கை தூக்குங்க. விருச்ச லக்கணம் சனி உள்ளைங்க ஒருத்தர் இல்லையா? விருச்சகத்தில் சனி உள்ளவங்க, விருச்சகத்தில் சனி இருந்துட்டால் அவன் தந்தை ஒரு நாளால் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு போயிருப்பார், மறுக்கவே முடியாது. போயிருக்காருங்களா? போயிருக்காரா? எந்த லக்கணமாக இருந்தார் அதே விருச்சகம் லக்கணம் சனி சாரமாக இருந்தால், அனுசத்தில் இருந்தால் சொந்தக்காரங்க டாக்டர் நர்ஸ் அல்லது மெடிக்கல் ஸ்டோர் இருக்கும், மாறாது. குருசாரத்தில் இருந்தால் சொந்தக்காரங்க டீச்சர் இருப்பாங்க, வாத்தியார் இருப்பாங்க. நீ கேட்டு பாருங்க. அதேமாதிரி பொருத்தம் பார்க்கும்போது பாருங்க, உங்களுக்கே நீங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்க. 7ஆம் வீட்டது என்ன நட்சத்திரம் என்ன பாருங்க. உங்களையே கேட்குறேன் நான், என்ன லக்கணம் உங்களுக்கு? 7 கூடிய குரு என்ன சாரம் தெரியுமா? சுவாதி விசாக அனுச கேட்டை மூலம் பூராடம் உத்திரம் திருவோணம் அவிட்டம். கேது அல்லது செவ்வாய் சாரவங்க ஒய்ஃபுக்கு லக்கண ராசி வரும். சார் எங்கே வாங்குது? என்ன ஒய்ஃபுக்கு லக்கண ராசி? அங்கே கேது வருதல்ல, மேசத்தில் கேது வருதா இல்லையா? இதே லக்கணம் என்ன நட்சத்திரம் எழுதுங்க, அதுலேருந்து 5 9 நட்சத்திரம் என்ன சாரமோ அதை பிறக்கிற குழந்தைக்கு லக்கண ராசி வரும், மாறாது. 10 வந்துருச்சு வந்துருச்சு. அது உங்களுக்கு இருக்குது. 7 கூடியவன் என்ன என்ன நட்சத்திரம்? நட்சத்திரம் என்ன? அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகா, அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். சூரியன் அல்லது சனி சாங்க நடத்துல லக்கணம் ராசியை வரும். என்ன வந்திருக்கு? ஆ, இப்போ மதிய உணவுக்கு அர்ஜுனா ஹோட்டலுக்கு போகிறோம், சாப்பிட்டு வர்றோம். நான் நிறைய பாயிண்ட் சொல்லுவேன், நீ குறிச்சிக்கங்க, தைரியமாக பேசலாம், பயப்படவே வேண்டாம், தைரியமாக பேசுங்க. நான் குறிச்சு நான் சொல்கிறதெல்லாம் போர்டில் போட்டு இப்போ ஒன்றும் வேண்டாம். இப்போ ஒரு நிமிஷம் பாருங்க. போன வருஷம் இதே நேரத்தில் ஒரு பையன் வந்து எனக்கு வந்து ஒரு துண்டு போத்தி விட்டான். அவன் ஜாதகம் தான் அந்த பையன் ஜாதகம், நல்லா பார்த்துக்குங்க. துலா லக்கணம், சனி புத்தி நடத்துது, செவ்வாய் சார செவ்வாய் குரு சேர்ந்துருச்சு. தாந்தோணு மலையிலேருந்து அந்த அம்மா ஃபோன்லேயே கேட்டாங்க, அந்த பையனுக்கு வேலை கிடைக்குமா? கிடைக்கும் அப்படின்னு. போனால் ஒரு பையன் துண்டு போத்தின ஞாபகம் இருக்குதான், சுப்பிரமணியம் யார் யாருன்னு கேட்டு வந்துடுது. பாரு, சாரநாதன் சனி வாங்கினது செவ்வாய் சாரன், செவ்வாய் குரு சேர்ந்துருச்சு. 10,000 இடம் கடக வருதான், அதுக்கு 9 10 சேர்ந்து உபயோகத்தில் 60,000 சம்பளத்தில் எல்ஐசியில் வேலை கிடச்சிருச்சு. இப்படி நீங்கள் பாவ டு பாவம் எடுங்க, புரியுதா இல்லைங்களா? நிறைய நிறைய குறிப்பு சொல்கிறேன். இந்த ஊமை கண்ணு தெரியாதெல்லாம் நிறைய சொல்கிறேன். நீங்கள் இப்போ தனுசுல கண்ணு வச்சுக்கோங்க, சனி 10ல் போய் இருந்து சாரணா சூரியன் ஈச்சன்னா அது ஊமை. விருச்சிக லக்கணத்துக்கு லக்கணத்தை குரு வந்து 8 கூட 5 வாங்க, 8 கூட ஒரு செவ்வாய் அது ஊமை. தைரியம். இந்த மாதிரி பாயிண்ட் உங்களுக்கு நிறையா கொடுக்குறேன். சாப்பாட்டை வந்து பேசுவோம். நீங்கள் எழுதிக்கிங்க, பதிவு பண்ணிக்கோங்க.